ஹலோ ஆல், பிக் பாஸில் மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. நம்ம பாரு வந்து எஃப்ஜே கிழி கிழி கிழிக்கிறாங்க. ஹவுஸ்மேட்ஸோட கேம் ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருப்பாங்க போல். ஸோ அதுக்கான ஆன்சர் தான் வந்து நம்ம பாரு சொல்கிறாங்க. எஃப்ஜே வந்து எப்போவுமே வந்து என்னை அமுக்கணும்னு நினைப்பாரு, நான் வந்து எப்போவுமே சண்டை போட்டு கேம் ஆடுற மாதிரி தான் வந்து எஃப்ஜே போர்ட்ரே பண்ணுவார். ஸோ அதனால் எந்த கேமாக இருந்தாலும் நான் வந்து சண்டை போடுறேன், அந்த ஒரு பாயிண்ட்டை காமிச்சே வந்து என்ன எப்பவுமே டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு எஃப்ஜேன்னு சொல்லிட்டு பாரு வந்து சொல்லியிருக்காங்களே, கரெக்டாக தானே? ஏன்னா அந்த வீட்டில் நிறைய பேர் இருக்கும்போது எஃப்ஜேக்கு வந்து பாரு தான் வந்து கேம், பாரு இல்லைன்னா வந்து வேறு எதுவுமே பேச மாட்டார். ஸோ மைனஸ் சொல்கிறதா இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே வந்து பார்வை தான் வந்து சொல்லுவார். ஸோ போன வாரம் கூட தேவையில்லாமல் வந்து பார்வோட பர்சனலெல்லாம் வந்து இழுத்து விட்டாங்க, ஆன்டீன்னு கூப்பிட்ருக்காங்க. பாரு இத்தனைக்கும் சொன்னாங்க, எனக்கு வெளியே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்த ஒரு இதுதான் வந்து ஆன்டீன்னு சொல்கிறது, அது நீ சொல்லக்கூடாதுன்னு நிறைய தடவை சொல்லி கூட எஃப்ஜே வேணும்னே வந்து பார்வை வெறுப்பேற்றுறதுக்காகவே வந்து நிறைய வேர்ட்ஸ் வந்து விடுவாங்க. ஸோ எஃப்ஜேயோட ஒரே ஒரு டார்கெட்டை வந்து பாரு மட்டும்தான் அந்த வீட்டில். ஸோ அடுத்தது கமருதீன் சொல்கிறாங்க, ஆதிரை வந்து வெளியே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஏதோ நானும் பாருவும் வந்து அரோராவை டார்கெட் பண்ணுறது, இது செம்ம காமெடி. ஏன்னா அரோராக்கு அங்கே கண்டென்ட்டே இல்லை, பாரு வச்சு தான் வந்து பாரு கமரு பாரு கமரு அதுதான் வந்து ஓடிட்டுருக்கு. ஆனால் கமரு சொல்கிறாங்க ஆதிரை வந்து அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அரோராவை டார்கெட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. டார்கெட் பண்ணுறதுக்குலாம் மினிமம் குவாலிஃபிகேஷன் வேணும், அது கூட இல்லை நம்ம அரோராக்கு. ஸோ ரெண்டு வாரத்துக்கு தாண்டினதே வந்து பெரிய விஷயம். இப்போ வீட்டில் வந்து நிறைய பேரை வந்து காக்கா பிடிச்சிட்டு அவங்க மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த கேமை வந்து நடத்திட்டு இருக்கா, ஓட்டிங்கில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த அம்மா இந்த வாரம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு வர்த்தே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட் தான் வந்து அரோரா. அவங்களெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை கமரு, நீ வேற யாராவது சொல்லியிருக்கலாம். ஆதிரை வந்து ஒரு செருப்படி கொடுத்துருப்பாங்க எஃப்ஜேக்கு. இந்த வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களை யூஸ் பண்ணி தான் வந்து எஃப்ஜேயோட கேமா மா, ஏன்னா எல்லா பொண்ணுங்களையும் வந்து யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கான். இப்போ பார்வை வந்து நெகட்டிவாக வந்து அவனை கழுவி ஊற்றுறதுக்கும் அதே மாதிரி சண்டை போடுறதுக்கும் யூஸ் பண்ணுறான். கனியை வந்து அக்கான்ற ஒரு இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வியானா ஆதிரை சொல்லவே தேவை, அவனுக்கு வந்து பொண்ணுங்க தான் கண்டென்ட். அந்த வீட்டில் கேர்ள்ஸ் இல்லைன்னா அவன் வந்து எப்படி கேம் ஆடுவான்னே தெரியாது. இந்த மாதிரி ஒருத்தரை வந்து இப்போ விஜய் டிவி வேணும் வேணும்னு சொல்லிட்டு காப்பாற்றிட்டே இருக்காங்க. அது எதுக்குன்னு மட்டும்தான் தெரியல. ஸோ பிரஜினும் எஃப்ஜேயும் கம்பேர் பண்ணும்போது பிரஜினுக்கு ஓட்டு கம்மியா? என்னங்க இது, இதெல்லாம் யாராவது நம்புவாங்களா? மாமா டிவி வந்து வேறு எதுக்கோ ரீசனுக்காக வச்சுருக்காங்க எஃப்ஜே, அது மட்டும் தெரியுது மக்களே.